அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீகத்தில் அனைவரும் பயிற்சியும் முயற்சியும் ஞானியாக வேண்டும் என்றுதான் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் பக்தியை கடந்து ஞானத்தை பெற வேண்டும் என்ற ஆர்வத்தில் வந்தவர்கள் சிறிது காலத்தில் பல கேள்விகளுக்கு விடை கிடைக்காமல் பயத்தோடு பயிற்சியை கைவிட்டு விடுகிறார்கள். தவம் செய்தால் பிறவா நிலை ஞானம் கிடைக்கும் என்று அறிந்திருந்தாலும் தவம் செய்தால் கஷ்டம் வரும் என்று கூறுவதை கேட்டு பயந்து விடுகிறார்கள். சிலர் தவறான பயிற்சியால் நோய்வாய்ப்பட்டு அவதிப்படுகிறார்கள். மனிதனாக பிறந்த அனைவரும் அடைய வேண்டிய நிலை பிறவா நிலை. அது தவத்தால் தான் முடியும். குழந்தை முதல் அனைவரும் தவம் செய்யலாம், செய்ய வேண்டும். siddhargal பாடல்கள் பரிபாஷையாக இருப்பதால் அவரவர் புரிந்த நிலையில் குருவாக இருந்து கற்றுக் கொடுக்கிறார்கள். அந்த புரிதல் படி செய்கிற பயிற்சிக்கு பலனும் கிடைக்கத்தான் செய்கிறது. ஆனால் உள்முகமாக பயணித்து மெய்ப்பொருளை அறிந்து உணர்ந்து பூரண நிலை அடையாமல் கற்பனையிலும் கனவிலும் இருந்து வருகிறார்கள். எந்த தவ பயிற்சி செய்தாலும் மனம் எண்ண ஓட்டத்தை நிறுத்துவதில்லை. தன்னை அறியாமல் தூங்குவதை கூட மனமற்ற நிலை என்று எண்ணுகிறார்கள். இப்படி அறியாமையால் தன்னை மறந்த நிலையில் இருப்பதும் ஒரு நிலைதான். ஆனால் தன்னை மறந்த நிலை கிடையாது. தியானமோ தவமோ சரியோ தவறோ பயிற்சி செய்தால் அதற்கான பலன் கிடைக்கும். தவறான பயிற்சி செய்தால் கெடுதல் பலனும் கிடைக்கும். முறையாக தவத்தில் உயர்ந்த நிலை முக்காலத்தையும் உணரக்கூடியது. பிறவா நிலை அடைவதற்கு siddhargal கூறிய வாசலான புறக்கண்ணை குரு மூலமாக தீட்சை பெற்று உணர்ந்து அகக்கண்ணில் தவம் செய்தால் ஜீவன் சிவமாகும். தவம் விழிப்பு நிலையில் மனம் எண்ணங்கள் அற்ற நிகழ்காலத்தில் இருந்தால்தான் பூரணமான பேரானந்த நிலையை அடைய முடியும். மனதோடு பயணித்துவிட்டு கடந்த கால துன்பங்களையும் எதிர்கால கற்பனையும் செய்துவிட்டு உயர்ந்த நிலை என்று எண்ணிக்கொண்டு இருப்பவர்கள் பலர். கண்ணை திறந்து தவம் செய்தால் அகக்கண் திறக்கும் என்பதை siddhargal கூறிய பாடல்கள் மூலமாக அறிந்து உணர்ந்து கூறியிருக்கிறோம். அகஸ்தியர் பாடலில் பார்க்கலாம். கலையான மௌனத்தால் மாயை தன்னை கரணம் என்ற இரு கண்ணாற் சுட்டி காட்டே காட்டியே இரு கண்ணாற் காலை கட்டு காரணத்தை முக்கால் ஏற்றிக் கொள்ளு சூட்டுவது சுனை இரு பூவைச் சூட்டு சுகபோகமென்று சிவன் நன்றாய் சொன்னார், நீட்டுவது நான் பார்த்தேன் நீயும் பாரு. நிசம் சொன்னார் என் பேரில் சந்தோஷத்தால் பூட்டுவது என் குரு இப்படியே சொன்னார், புதுமைதனை இன்னதென்று உரைத்திட்டாரே. தவம் செய்வதற்கான வழியை மிக எளிமையாக அகஸ்தியர் சொன்னது மட்டுமல்ல, இதன் மூலமாகத்தான் காற்றை கட்ட முடியும் என்று உண்மையையும் கூறுகிறார். தவம் செய்யுங்கள், மெய்ப்பொருளை அறிந்து உணர்ந்து எண்ணத்தை நிகழ்காலத்தில் வைத்து ஆனந்தமாக வாழ்ந்து இனி பிறவா நிலை அடையுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.